லண்டனைச் சேர்ந்த சந்தன் அவர்கள் வழங்கிய பன்னிரண்டு மிதிவண்டியில் இறுதியாக வழங்கப்படும் பன்னிரெண்டாவது மிதிவண்டி இதுவாகும். வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக முன்னெடுக்கப்படுகின்ற நூறு மிதிவண்டிகள் வழங்கி வைக்கும் திட்டத்தில் மிக பெரும் பங்காளியாக தற்பொழுது சந்தன் அவர்களும் இணைந்திருக்கின்றார். அந்த வகையில் அவர் வழங்கி வைத்த பன்னிரெண்டாவது மிதிவண்டி வவுனியாவைச் சேர்ந்த பாரதிதாசன் பாடசாலையைச் சேர்ந்த இந்த வறிய மாணவனுக்கு வழங்கி வைக்கப்படுகிறது. நேரடியாக அதே கடையில் அவரை அழைத்து வந்து அவருக்கு இந்த மிதிவண்டி வாங்கி கொடுக்கிற காட்சிகள் இவை. மிக்க நன்றி சந்திரனா, இந்த உதவியை வழங்கி அந்த மாணவனுடைய கல்வியை மேம்படுத்த உதவிய உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வதிப்பார்கள். மிக்க நன்றி அண்ணா.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
ராணா சதுர்சன்.
எங் எங்கேருந்து வாரீங்க?
மரவங்குளத்தில்.
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
வானா பாரதிதாசன் வித்தியாலயம்.
ஆ, அப்போ ஸ்கூலுக்கு எதில் போகிற நீங்கள்?
நடந்து.
நடந்து தான் போகிற நீங்கள். எத்தனை கிலோமீட்டர் தூரம் நடந்து போகிற நீங்கள்?
ஒன்றரை கிலோமீட்டர்.
ஒன்றரை கிலோமீட்டர் தூரமும் நடந்து தான் போகிற நீங்கள். ஆ, அப்போ அது அந்த உங்களோட கஷ்டத்தை அறிஞ்சு வன்னிமைந்தன் யூடியூப் மற்றும் டிக்டாக் தளத்தினூடாக லண்டனைச் சேர்ந்த சந்தன் என்பவர் பன்னிரெண்டாவதாக இந்த சைக்கிளை வழங்கியுள்ளார். அவர்களுக்கு நீங்கள் என்ன கூற விருப்பப்படுறீங்க?
போய் படித்து நல்லா முன்னேறும். சந்தன் அவர்களுக்கு சைக்கிள் தந்தமைக்கு நன் மிக்க நன்றி. வன்னிமைந்தன் யூடியூப் தளம் மற்றும் டிக்டாக் தளம் அவர்களுக்கு நன்றி.